Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் மார்கழி மாத சுபமுகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். மார்கழியில் முதல் 16 நாட்கள் எந்த சுப நாட்களும் இல்லை. அடுத்து மார்கழி 17க்கு பிறகு உங்களுக்கு தொடர்ந்து பல சுபமுகூர்த்த நாட்கள் உள்ளது. இதோ மார்கழி 17 வளர்பிறை சுபமுகூர்த்தம், மார்கழி 18 வளர்பிறை சுபமுகூர்த்தம், 19 வளர்பிறை சுபமுகூர்த்தம், அடுத்து மார்கழி 22 வளர்பிறை சுபமுகூர்த்த நாள், அடுத்து மார்கழி 28 வளர்பிறை சுபமுகூர்த்த நாள். கிட்டத்தட்ட உங்களுக்கு 3, 4, 5, 5 சுபமுகூர்த்த நாட்கள் உங்களுக்கு மார்கழி மாதத்தில் அடுத்தடுத்து வருகிறது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் தை மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினம், வளர்பிறை சுபமுகூர்த்த தினம் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.